வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மீண்டும் சரிஞ்சிருக்குங்க நம்மளுக்கு. அதே போல இன்னைக்கு மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மேலும் தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா இந்தியா அமெரிக்க பங்குச்சந்தையா இருக்கு. அதே நேரத்தில் முக்கியமாக பார்க்க வேண்டியது அமெரிக்க பங்குச்சந்தை எந்த நேரத்திலையும் நாற்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளையில் இந்திய பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து எண்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை கடந்துருச்சு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுல இருந்து குறைஞ்சபட்சமா அதிகபட்சமா எண்பத்தி நான்காயிரம் புள்ளிகளை தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருப்பதனால தங்கம் வெள்ளியோட விலையில கடும் சரிவுகளை நாம் எதிர்பார்க்க முடியும். இதை பத்திலாம் நீங்க வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை இன்னைக்கு தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவா இருக்கு. இதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு தொண்ணூத்தி ரெண்டாயிரமா இருக்கு. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல நம்மளுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஏற்றமா இருந்தா சரிவுங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஞ்சில் சரிவு எதிர்பார்க்கலாம். அதே வேலையில அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்து இரநூத்தி எண்பத்தி ஏழா இருக்கு. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாவா இருக்கு. இதே போல வந்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையும் நீங்க சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த வாரத்துல நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாயும் சரிவுன்னு பார்க்குறப்ப முன்ன மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து எண்பத்தி நான்கு ரூபாயை தொடர்றதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் நிலவிட்டே இருக்கு. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூணாயிரத்து நானூத்தி நாற்பதா காணப்படுது. இதுலயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுங்கிறது வந்து ஒரு தவிர்க்க முடியாத விஷயமாவே காணப்படுது. இதுல வந்து ஏற்றம் சரிவுன்னு பாக்குறப்ப நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதும் சரிவுன்னு பாக்குறப்போ வந்து நம்மளுக்கு மூணாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஐம்பதாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது வரைக்கும் அறுபது சதவீதம் இருக்குது. அதே போல் நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு மேலும் திடீர்னு எண்பத்தி நான்கு ரூபாய் தாண்டிச்சுன்னா இந்த சரிவின் வேகமும் தாக்கம் பல மடங்கு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லுங்க இருக்க தான் செய்து. இதெல்லாம் வந்து ஒரு சில வாய்ப்புகள் சூழலை பற்றி இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா டாலரின் மதிப்பு உயர்ந்தால் இந்திய ரூபாயின் மதிப்பு குறையும். இதனால் டாலரில் வர்த்தகம் செய்யப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்தியாவில் அதிகரிக்கும். அதனால் பங்குச் சந்தைகள் உயர்வு இந்த டாலரின் உயர்வை பாதிக்கலாம். இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் சரியும். அதே போல தொழில்முறை ஆலோசனை முதலீடு செய்வதற்கு முன் ஒரு நிதி ஆலோசகர்களை அணுகி உங்கள் இலக்குக்கு ஏற்ற திட்டமிடுதல் நல்லது.